வணக்கம் குழந்தைகளே, என் பெயர் மஞ்சு. நான் ஒரு குரங்கு. இங்கே நான் இருக்கிறேன், என் அழகான காட்டில். உங்களுக்கு தெரியும், இந்த காட்டில் என்னுடைய நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். இது என் நல்ல நண்பர் நீலம். அவன் ஒரு நீளமான ஒட்டகம்.
வணக்கம், நான் நீலம். என் கழுத்து பெரியது. அதனால் நான் மரத்தின் மேலிருந்து இலைகளை சாப்பிட முடியும்.
அடுத்து இந்த குட்டி புன்னகை செய்யும் நண்பர் கன்னி.
கம், நான் கன்னி. நான் பூனை மாதிரி ஓடிக்கொண்டிருப்பேன். ஆனால் உண்மையில் நான் ஒரு முயல்.
இந்த அழகான நண்பர் குட்டி, அவள் ஒரு நரி.
வணக்கம், நான் குட்டி. நான் புத்திசாலி. எனக்கு எப்போதும் கதை சொல்ல விருப்பம்.
இப்பொழுது காட்டின் ராணி ரீனா வந்துவிட்டார்.
வணக்கம், நான் ட்ரீனா. நான் ஒரு ஆந்தை. இரவில் குரல் கொடுப்பது எனக்கு பிடிக்கும்.
இப்போ நீங்கள் என்னுடைய நல்ல நண்பர்களையெல்லாம் பார்த்தீர்கள். நாங்க எல்லோரும் சேர்ந்து விளையாடுவோம், கற்றுக்கொள்வோம், மகிழ்வோம். அடுத்த முறை மீண்டும் வரணும், சரியா?